ஏன் பிடிச்சுட்டு போறீங்க? ஆ
மோராதான் ஃபர்ஸ்ட் இனம் இந்தியாவிலே தான் கூட வளர்க்குற இப்போ இது பண்ணைகளுக்கு.
ஆ இப்போ பன்றியில் கிட்டத்தட்ட எத்தனை வகை இருக்கு? ஓகே. யார் அம்மா? ஆ, அம்மா ஒதுங்கி நிற்கிறேன். நான் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் தான் பார்க்குறேன். நீங்கள் இப்போ சின்ன பன்றிகளை பெரிய பன்றிகள் தாக்காதா? எப்படி சுகமா இருக்கிறீங்களோ? எல்லாரும் சுகமா இருக்கிறீங்களோ? ஓமா, ஓகே ஓகே. என்ன வீட்டை விட்டு ஓடி வந்துட்டார் போட ரெண்டு பேரும். உங்களுடைய பன்றி. ஓ, என்ன ஏன் பிடிச்சுட்டு போறீங்க? ஆ ஆ பயிரெண்ட பாத்திகள் பிடுங்குதா? அப்போ உங்களுக்கு முறையிட்டு பிடிச்சிட்டு போறீங்க. எங்க வளர்க்குறீங்க? வேற என்ன விடத்தை? அப்போ நாங்களும் மாறோம் உங்களோட. ஓ, பார்க்க போறோம். வீடியோ எடுத்துட்டு அப்படியே உங்களோட கதைச்சிட்டு நாங்கள் யூடியூப் சேனல். ஓ, உங்களோட கதைச்சிட்டு அந்த பன்றி வளர்ப்பை பற்றி முழுமையாக அறிஞ்சிட்டு போவோம்.
தப்பி ஓடிய இரண்டு தளபதிகளைத்தான் இப்போது பிடித்துச் செல்கின்றார்கள். நாங்கள் இப்போது வேலணை பகுதியில் இருக்கக்கூடிய வேலணை பெருங்குளத்து முத்துமாரி அம்பாள் ஆலயத்துக்கு அருகாமையில் தான் நாங்கள் இப்போது மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருக்கின்றோம். சென்று கொண்டிருந்த வேளையில் தான் இந்த காட்சி கண்ணில் பட்டது. அதாவது இரண்டு பன்றிகளை ஒரு வாகனத்தில் ஏற்றிச் சென்றார்கள். நாங்கள் போய் விசாரித்த போது சொன்னார்கள், அவர்கள் இருவரும் அங்கே இருக்கக்கூடிய குளப்படிக்காரர், அவர்கள் தப்பி ஓடி தற்போது தாங்கள் பிடித்து மீண்டும் அந்த இடத்துக்கு, அதாவது அவர்கள் வளர்க்கப்படுகின்ற அந்த இடத்துக்கு அவர்களை அழைத்து செல்வதாக கூறினார்கள். நாங்கள் கேட்டோம், நாங்களும் உங்களை பின்தொடர்ந்து வருகின்றோம், இந்த பன்றி வளர்ப்பு பற்றியும் அந்த பன்றி பண்ணையையும் நாங்கள் பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆவலில் அவர்களுடன் நாங்கள் பயணிக்க நேர்ந்தது. இப்போது நாங்கள் வேலணை பெருங்குளத்து முத்துமாரி அம்மன் ஆலயத்துக்கு அருகிலிருந்து நாங்கள் இப்போது வேலணை துறை, அதாவது வேலணையில் இருக்கக்கூடிய துறை பகுதிக்கு நாங்கள் சிறு ஒழுங்கைகளின் ஊடாக சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த ஒழுங்கைகள் கூட ஒரு பார்ப்பதற்கு ஒரு அழகாகத்தான் இருக்கின்றது. அதாவது மழைக்காலத்திலே இயற்கை தனது அழகை பல மடங்கு காண்பித்திருக்கும். அந்த வகையில் இந்த வேலணை கிராமத்தின் உள்ளே நாங்கள் இந்த வீதிகளின் வழியாக சென்று கொண்டிருக்கின்றோம். இப்போது பாருங்கள், அந்த பனை மட்டையால் அடைக்கப்பட்ட வேலி கூட அழகாக காட்சி தருகின்றது.
இந்த வீதியின் வழியால் சென்று கொண்டிருக்கும் போது இங்கே காணக்கூடிய இயற்கையின் அத்தனை அழகுகளையும் காட்சிப்படுத்தி கொண்டு இவர்களை நாங்கள் பின்தொடர்ந்து செல்கின்றோம். இவர்களுடைய பன்றி பண்ணைக்கு நாங்கள் உங்களை அழைத்துச் செல்ல போகின்றோம். அங்கே இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்க போகின்றோம். அங்கே இருக்கக்கூடிய இந்த பன்றி வளர்ப்பு பற்றி நாங்கள் அவர்களிடம் கேட்டு உங்களுக்கு அந்த விடயங்களை சொல்ல போகின்றோம். அழகான பனைகள் நிறைந்த பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு ஆலயம்தான் இந்த ஆலயம். இவ்வாறு இயற்கையின் அழகோடு பின்னி பிணைந்திருக்கும் இந்த வேலணை கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த வீதிகளின் வழியே நாங்கள் உங்களை அழைத்து சென்று கொண்டிருக்கின்றோம். நாங்கள் செல்லக்கூடிய அந்த இடமானது ஒரு பன்றி பண்ணையாக இருக்கின்றது. அது இவர்களுடைய வீடாகவும் இருக்கின்றது. அதுக்கு அருகாமையிலே இப்போது அந்த வீட்டின் உள்ளே இவர்கள், அதாவது இந்த பன்றிகள் வசிக்கக்கூடிய அந்த பண்ணையின் உள்ளே வாகனம் சென்று கொண்டிருக்கின்றது. நாங்களும் பின்தொடர்ந்து செல்கின்றோம். இந்த பன்றி பண்ணையில் இருக்கக்கூடிய விடயங்களை உங்களுக்கு நாங்கள் காட்சிப்படுத்துகின்றோம். மழை காலம் என்பதால் வெள்ளமும் இங்கே தேங்கி நிற்கின்றது. இங்கே நாங்கள் வருகின்ற வேளையிலே இங்கே இருக்கக்கூடிய விடயங்கள் அத்தனையுமே எங்களை பார்ப்பதற்கு பிரமிப்பை ஊட்டுகின்றன. அதாவது இயற்கையோடு எங்களை இணைத்து வைக்கின்றன. எங்கள் கண் முன்னால் தெரிந்து கொண்டிருப்பது புகையிலை கூடு, அதாவது புகையிலை குடில் என்று சொல்வார்கள். இந்த புகையிலைகளை இங்கேதான் உணர்த்துவார்கள், அதாவது வெப்பமேற்றுவார்கள், சூடேற்றுவார்கள். அதை பதப்படுத்துவதற்கு இந்த புகையிலை குடில்களை பாவிப்பார்கள். அதற்காக பயன்படுத்தக்கூடிய அந்த தென்னம் பொச்சு மட்டைகளை கூட இங்கே நாங்கள் பார்க்கின்றோம். இப்போது நாங்கள் உள்ளே செல்ல போகின்றோம். அதாவது இந்த பன்றிகள் வசிக்கக்கூடிய அந்த இடத்துக்கு நாங்கள் உங்களை அழைத்து சென்று கொண்டிருக்கின்றோம். இப்போது நாங்கள் பார்க்கின்ற இந்த இடம் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக மட்டுமல்ல, இந்த இடத்துக்கு இந்த இடத்தின் உள்ளே வரும்போது மனதுக்கு கூட ஒரு அருமையான ஒரு விஷயமாக, ஆறுதலான விஷயமாக இருக்கின்றது. இதுதான் வெள்ளடியன் சேவல் என்று சொல்வார்கள். அதாவது வெள்ளடியன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சேவல் இனம், அந்த இனத்தில் இருக்கக்கூடிய ஒரு சேவலாக இந்த சேவல் இருக்கின்றது. இப்போது கிட்டத்தட்ட அந்த இடத்தை அடைந்து விட்டோம். இப்போது உள்ளே பார்த்தால் தெரியும், ஏராளமான பன்றிகள் இங்கே வசிக்கின்றன. இந்த விடயங்களை நாங்கள் உங்களுக்கு காட்சிப்படுத்தியவாறே இங்கே இருக்கக்கூடிய அந்த நிலைமைகளை, அதாவது இந்த பன்றி வளர்ப்பு சம்பந்தமான விடயங்களை உங்களுக்கு நாங்கள் தருகின்றோம்.
வாங்க போட்டோ எடுப்போம்.
ஆயுசு என்ன வரட்டாமா போட்டு எடுக்க.
இல்லை நான் இங்கே.
தொடர்ந்தும் இந்த காணொலியோடு இணைந்திருங்கள். ஏராளமான சுவாரஸ்யமான விடயங்கள் இந்த காணொலியில் முழுமையாக கொட்டி கிடக்கின்றது. தொடர்ந்தும் இந்த காணொலியோடு இணைந்திருங்கள். தொடர்ந்தும் பயணிக்கலாம்.
அது
ஆ இந்த வேற ஒரு பேட்டி ஒன்று தரேன், இங்கே வா. பண்டி
அதோட அங்கே ஒன்று புட்டி இது வெள்ளம் வந்து இதுதான் படுக்கிற இது புட்டி இடம்.
இவ்வளோ பேர் இருந்தானோ இல்லாட்டி வேறு நிற்கணுமோ?
எவ்வளோ என்ன
கொட்டினது மழைக்குலேருந்து தப்புறது பாதுகாப்பு, மழைக்கு பாதுகாப்பா.
ஆ பத்துல வந்து படுக்கிற மழைக்கு வந்து படுக்கணும்.
மழைக்கு சேறு பிரச்சனை இல்லை தானே? என்னென்ன சேறு பிரச்சனை இல்லை தானே அவைக்கு?
சேறு தான் வேணும்.
சேறு தான் வேணும் அவைக்கு.
சேத்துக்கு போட்டு தான் சாப்பிடு. சாப்பிடாம முதல்ல அங்கே அவ்வளோத்துக்கும் தண்ணி இறைச்சி விடுறது. இப்போ மழையோட இங்கே தண்ணி இது புட்டியாக கிடந்தது.
ஆ இப்போ நல்ல இடத்த சாப்பாடை போட்டாலும் சேத்துக்கு அவனை சாப்பிடணும்.
ஏ சாப்பிடுவோம். சேத்துக்கான் படுக்கும் போய் எதுவா பண்ணனுக்கும் படுக்கும் உள்ளுக்கு போய் நடுவா தொட்டி கட்டி கிடக்கு.
ஆ உங்களோட தான் இந்த பண்ணியும்.
எங்கடா நடுவா தொட்டி கிடக்கு.
ஆ எனக்கு
அந்த தொட்டியெல்லாம் மூடி போய் கிடக்கு.
ஆ எனக்கு சம்மந்தமாக கதைக்கணும். இந்த பன்றி வளர்ப்பு சம்மந்தமாக எனக்கு ஏதாவது சொல்லணும்.
இல்லை இந்த மூவி இந்த அங்கால காட்டுற துண்டை இங்கால காட்டியிருக்கலாம். அப்படி இது ஒரு என்ன அப்படி நடுவா இப்படி காட்டியிருக்கு. உள்ள கரண்ட் இருக்கு.
அங்காலே சுத்தி கட்டிட்டீங்களா?
அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வேலணையில வரும்போது இங்கே ரெண்டு பன்றிகளை உங்களோட வாகனத்தில் கொண்டாந்தீங்க.
ஆ
அப்போ நாங்கள் கேட்கும்போது சொன்னீங்க, நீங்கள் இந்த ரெண்டு பன்றிகளும் உங்களை பண்ணையை விட தப்பி ஓடி பயிரை நாசம் செய்ததாகவும் அங்கே முறையிட்டதன் பேரில் நீங்கள் அதை பிடிச்சு கொண்டு வரதான்னு சொன்னீங்க.
ஆ பாத்தி பாத்திகளை கிண்டினா போல போய் பிடிச்சிட்டு வந்தாங்க.
அது யாருடைய தோட்டத்தில் நடந்த சம்பவம்?
அது எங்களோட சின்னதாண்ட தோட்டத்தில் சொந்தக்காரர் பழக்கமான
ஆ என்னென்னு இது போல பாதுகாப்பே மீறி என்னென்ன அந்த பன்றிகள் உள்ள அங்கே போனது?
அது சாப்பாடு போடக்குள்ள கேட்ட இதாண்டா போல வெளியில் வந்துட்டு அப்புறம் பிடிக்கலாம் போய் அப்படி பின் காடு தானே எடுபட்டு போயிட்டு போய் அங்கே ஊர்மனைக்கு போயிட்டு.
ஆ வலையில் வந்து அப்புறம் பிடிக்கலாம் போச்சு. ஆ கிட்டத்தட்ட குடிமனைக்கு போயிட்டு தான் யாருமே எதுவுமே பண்ண இல்லை பன்றியை.
ஆ
உங்களுக்கு தெரியுமா உங்களை பன்றி என்ன?
இல்லை இல்லை சரி தெரியும் தெரிஞ்சாகலாம் எல்லாரும்.
ஆ கிட்டத்தட்ட எவ்வளோ காலமா நீங்கள் இந்த இந்த பண்ணையை செய்து வாரீங்க?
இது இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே நாங்கள் வளர்த்து இப்போ ஒரு மூணு வருஷம் ஆகிட்டு.
ஆ மூன்று வருஷமா கிட்டத்தட்ட.
ஆ நாங்கள் முதல் ஏழு வண்டி தான் வேண்டினாங்க.
ஆ சின்ன குட்டியா வாங்கினீங்களா இல்லாட்டி சின்ன குட்டியா வாங்கினீங்களா?
பிறகு ஆ சின்ன குட்டியாக ஒன்றரை மா குட்டியாக வேணாங்க ஏழு.
ஆ
பிறகு வளர்ந்து இருபது குட்டி போட்டு புறாய வளர்ந்து இப்போ குட்டி போட்டார்.
ஆ ஒரு பன்றி ஒரு வருஷத்தை குட்டி போடும்.
ஒரு வருஷத்தால குட்டி போடும். ஒரு குட்டி ஒரு வித்தால போடும்.
ஆ ஒரு பன்றி வந்து எத்தனை குட்டி போடும்?
ஒரு வந்து ப பன்னெண்டும் போடும், பத்தும் போடும், எட்டும் போடும், பதிமூணும் போடும்.
எங்களுக்கு ஒரு கதை ஒன்று இருக்குல்ல, பன்றிக்கு பால் கொடுத்த பரமசிவன் பதினாறு ஊற்றியதோ.
ஆ ஆ
உங்கள்ட்ட வந்து இப்போ மூன்று வருஷத்துக்குள்ள
எங்களை காலேஜ் பன்னெண்டு பதிமூணு குட்டி போட்டிருக்கு.
பதிமூன்று குட்டி போட்டிருக்கான். இப்போ சினைப்படத்துல எல்லாம் வந்து நீங்கள் இது உள்ளுக்கு தான் நடக்குமா?
இல்லை இல்லை அது அவைகள் எல்லாம் நிற்கணும் தானே. பொடியன் பட்டியெல்லாம் அவைகளே தண்ணி மினக்கெடுத்து இல்லை.
ஆ சரி சரி, இதுக்கண்டு மினக்கெட தேவையில்லை. இதை எப்படி நீங்கள் ஒரு பொழுதுபோக்கா வளர்க்குறீங்களா இல்லாட்டி வருமானங்கள் வரக்கூடிய மார்க்கமா?
நாங்கள் ஒரு ஆசைக்கு தான் வளர்த்துனாங்க. இப்போ அது பிரச்சனை இல்லை. இப்போ தொழில் வருமானம். ஆனால் இப்போ அந்த அங்கால அந்த குருநாங்களும் அங்கால பக்கம் நோயண்ட இதால இப்போ வெளி மாவட்டங்களுக்கு ஏற்றிடாது.
ஆ
அதால இப்போ அங்கேருந்து ஏற்ற வாரவே வராதால இன்னைக்கு இல்லாட்டி இப்போ படியங்கள் நல்ல இதில் இன்னைக்கு சாப்பாட்டுக்கு ஏற்று தான் நிற்குது. அது வர ஆற்றுல நிற்க இல்லாட்டி இப்போ ஏற்றின்னு ஓடினோம்.
இப்ப நாங்க இருக்கிறோம்னா இப்ப வருத்தம்னு சொல்றீங்க, அங்க வருத்தமா பன்றி?
அங்கே தான் வருத்தம், இங்கால இல்லை.
அப்ப இங்க இருந்து கொண்டு வரது என்ன தடை இருக்கு?
அதுக்காக இப்போ அங்கே வருத்தம் மட்டும் இருக்கிறபடியா வெளி மாவட்டங்களுக்கு கொண்டு போகக்கூடாதுன்னு தடை பண்ணி கிடக்கு.
ஆ சரி சரி சரி.
மற்றும்படி இங்கால விடவும் இல்லை, வடக்கு கிழக்கோ மற்ற இங்கால இல்லை.
இப்ப பன்றியை வந்து இப்ப இடம் மாத்துறேன்னு சொன்னா அனுமதி எடுக்கணுமா?
அங்கே ஓ கல்பனை அனுமதி அவைய அனுமதி வச்சுக்கணும், வந்து ஏற்றின்னு போயிடும்.
இப்ப நீங்க வெளி மாவட்டத்தை அனுப்புன்னு சொன்னா? ஆ சரி சரி சரி. இப்ப கிட்டத்தட்ட ஒரு பன்றி வந்து ஒரு ஆண் பன்றி வந்து அது அந்த அது இந்த அடுத்த கட்டம் வந்து இறைச்சிக்கு அனுப்புறதானே?
ஒரு வருஷத்துக்கு ரசிக்கு தரமாக வந்துடும்.
ஆ ஒரு வருஷத்துக்கு வந்துடுமா? இது என்ன என்ன பன்றிக்கு அது?
இது மோரா இனம்.
மோரா, அதாவது வெளிநாட்டினமா?
ஓ வெளிநாட்டு தான் மோரா தான் ஃபர்ஸ்ட் இனம்.
ஆ சரி சரி சரி.
இந்தியாவில் இதுதான் கூட வளர்க்குற இப்போ பண்ணைகளுக்கு வச்சு.
ஆ இப்போ பன்றியில கிட்டத்தட்ட எத்தனை வகை இருக்கு?
எங்களுக்கு தெரிய கணக்கு இருக்கு, ஆனால் எங்கள்கிட்ட இருக்கிற மோரா தான்
அதாவது இறைச்சிக்காக வளர்க்கப்படுற பன்றி.
ரசிகா கணக்கு இருக்கு.
ஆ கிட்டத்தட்ட ஒரு கிலோ பன்றி இறைச்சி எவ்வளவு போகுது?
முதல்ல உயிரோட அவ அங்கேருந்து வந்து ஆயிரம் ரூபாய்க்கு ஏற்றினவ.
ஒரு கிலோ.
ஓ இப்போ எண்ணூறு எழுநூறு அப்படி போகுது போல கிடக்கு.
ஆ அப்ப உள்ளூர்லயும் சந்தை வாய்ப்பு இருக்கு தானே? அதாவது இந்த பெரிய பெரிய
இங்கேயும் சில வள இதுன்றவ நான் நாங்கள் உள்ளூர் இருக்கிறதும் கொடுக்கல இன்னும்.
ஆ பெரிய பெரிய விடுதி எல்லாம் வந்து பன்றி இறைச்சி கொடுக்கணும்.
ஓ கொடுக்குறேன்.
ஆ இப்ப கிட்டத்தட்ட எத்தனை பேர் நிக்கணும்?
எங்கள்கிட்ட ஒரு பெருசு ஒரு இருபத்தஞ்சு கிட்ட, குட்டிகள் ஒரு ஐம்பது அறுபது மணிக்கு.
ஆ இதுன்ற அடுத்த கட்டமா நீங்க என்ன பாக்குறீங்க, என்ன செய்யலாம்னு யோசிக்கிறீங்க?
அடுத்த கட்டம் நாங்கள் இப்போ பெருசுகளை கொடுக்கணும். இனி நடுக சாப்பாடுகள் பிரச்சனை. இப்போ இந்தியாவில் அங்காலேண்டா மேசுகள் எல்லாம் விலை குறைய இருக்கு, வேண்டி போடலாம்.
ஆ
இப்போ இங்கே வந்து அப்படி இல்லை, மேசுகள் எங்கட விலைகளுக்கு வேண்டி போட்டு வளர்க்குறது நட்டம். அப்போ தெரியாது, இந்த கடைகள் தோட்டங்கள் மற்றது இந்த சந்தையில் கழிவுகளை தான் கொண்டு வந்து போடணும், கோழி கழிவுகள் போடணும்.
ஆ கிட்டத்தட்ட என்ன சாப்பாடை விரும்பி அதிகமா சாப்பிடுறது?
இதே என்ன சாப்பாடு என்னன்னு இல்லை, என்னத்தை போட்டாலும் சாப்பிடும், என்ன கழிவை போட்டாலும் சாப்பிடும்.
ஆ இப்ப கழிவு தான் சாப்பிடுமா இல்லை நல்லதான் சாப்பிடுமா?
செலவில்லாமல் வளர்க்கணும். எல்லாம் இப்போ என்னத்தை போட்டாலும் சாப்பிடும், காசு வேணும்.
நல்லது போடுறதுக்கு காசு வேணும்.
அதான் ஓ ஓ கழிவு மாற்றினா போடும்.
கழிவுன்னு சொன்னா கழிவு மாட்டினா போடும்.
மற்றது ஊர் மனைக்க கழிவுகளும் இருக்காது. இப்போ இப்போ ஒரு பிரியோசனாக போடும்.
ஆ நீங்கள் இப்ப வருமானம் பண்ணதையும் தாண்டி இப்ப நீங்கள் கிட்ட ஒரு எத்தனை பண்றீங்கன்னு சொன்னீங்க?
எங்கள்கிட்ட ஒரு அதான் இருபத்தஞ்சி ரூபாய் பெருசு நிற்கு, மற்றது சின்ன இன்னைக்கு ஒரு ஐம்பது ரூபா.
ஆ ஓகே. ஓ வருமானம் பண்ணதையும் தாண்டி ஏதாவது ஒரு பன்றியில உங்களுக்கு ஒரு பாசமா அப்படி ஏதாவது பேரில் சொல்லி அப்படி ஏதாவது தன்மை இருக்கா?
இல்லை, அது எங்கட கூப்பிட்டா எல்லாரும் ஓடி எறியணும். இந்த ஆண்டு கூப்பிட்டா எல்லாம் பறிக்கணும்.
ஆ ரைட் ரைட் ரைட். சரி, இது சம்பந்தமா நீங்கள் இப்ப ஒரு ஆள் வந்து பன்றி வளர்க்க ஆசைப்படுறார்.
ஆ
நீங்கள் இப்ப மூன்று வருஷமா இந்த பன்றி வளர்ப்புல இருக்கிறீங்க.
ஆ
ஒரு ஆள் ஒரு பன்றி வளர்க்க வேணும்னு ஆசைப்பட்டா நீங்க அவருக்கு என்ன சொல்லுவீங்க?
இல்லை, இது பழக்கம். இப்போ வந்து சாப்பாடை வந்து நாராக வச்சு போடாமல் உடனே உடனே போட்டால் இந்த அயலாட்டங்களுக்கு மணந்து கிணந்து அந்த பிரச்சனை வராது.
ஆ
எங்களுக்கெல்லாம் நாங்கள் அப்படியே சாப்பாடு உடனே போட்டுருவோம்.
ஆ
அப்போ நாரை வச்சு நாரது மணக்குன்ற பிரச்சனை இல்லை.
ஆ
மற்றது இந்த சந்தைப்படுத்துகிற பிரச்சனை பிரச்சனை. இப்போ சந்தைப்படுத்தினா ஓகே.
ஆ கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்துல எத்தனை பேர் உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க, எத்தனை பேர்?
இங்கே இருக்குது, உடுவில்ல இருக்குது, புத்தூரில் இருக்குது, மானிப்பாயில் இருக்குது, இருக்கு. நம்ம தீவை பொறுத்த அளவில் பெருசாக இல்லை.
ஆ
எங்கள்கிட்ட ஒரு ஆள்கிட்ட ரெண்டு மூணு அஞ்சு ஒரு அஞ்சாறு வண்டி. மற்ற எங்கள்னா தீவில் இருக்குது.
சந்தைப்படுத்துறது நீங்க எதிர்நோக்க பிரச்சனைகள்?
இல்லை அதான் இப்போ அங்கே வெளி மாவட்டத்துக்கு கொண்டு போயெல்லாம் இருக்கு. இப்போ எங்கள் உள்ளூரில் வந்து இப்போ யாரும் ஏற்றுவீங்கன்னா ஓகே படியாக கொடுப்போம் நாங்கள்.
ஆ அப்படி இந்த பன்றி இந்த எங்களை காணொலியை பார்த்துட்டு உங்களை யாரும் தொடர்பு கொண்டா நீங்கள் அவர்கள் வந்து நேரா பார்த்து கொடுக்க.
ஓ ஓ எங்கட ஃபோன் நம்பரை கொடுத்தா வேணாம் அடிச்சு கேட்டுட்டு
சரி, இப்போ உங்களோட ஃபோன் நம்பரை நான் இதில் கீழே போட்டு விடுறேன்.
போட்டு விடுங்க, அடிச்சு கேட்டால் கொடுப்போம்.
ஆ
ஆனால் சட்டப்படி நல்ல தரமான வண்டி நிற்கு
வேற பன்றி நிற்கிங்களே, அதை பார்க்கும்போதே தெரியுது நல்லா தான் இருக்குது.
இல்லை தன் எங்கட தன் நல்ல நல்ல பல
அது என்ன சில பன்றிகளுக்கு காதுல ஓட்டை இருக்கு.
அதை என்னன்னா அது கடிக்கிறேன்னா காதை தான் கடிப்பினோம், மாறி மாறி கடிக்க அப்போ அதில் சின்ன காயம் வரும்.
ஆ அவை மாறி மாறி படிக்கணும். இப்ப நீங்கள் பன்றிகள் வந்து ஒரு எல்லா பிராணிகளுக்கும் வருத்தம் வரும்.
ஆ
இந்த பன்றிகளுக்கு வர வருத்தத்தை வந்து மாத்துறதுக்குரிய தீர்வுகள் இங்க இருக்கா?
நாங்கள் டாக்டர் இருக்கணும். முதல்வருக்கா குட்டி போடாமல் இருந்து காய்ச்சினாங்க.
ஆ
அப்புறம் அவர் வந்து பார்த்துட்டு சொன்னவர் இல்லை நாலு கடை போட அப்புறம் போட்டுட்டோம்.
ஆ சரி சரியா. ஆ கிட்டத்தட்ட ஒரு பன்றி எத்தனை நாள்ல குட்டி ஈனும்?
அது மூன்று வாரம் மூன்று மூன்று மாதம் மூன்று வாரம் மூன்று நாள்
ஆ மூன்று வாரம் மூன்று மூன்று நாள்.
மூன்று மாதம் மூன்று வாரம் மூன்று நாள் கிட்டத்தட்ட நாலு மாதத்துக்குள்ள போடும்.
சரி சரி சரியா. ஆ ரைட். இது கிட்டத்தட்ட வித்தியாசமா தான் இருக்கு நீங்கள் சொல்ற உங்களோட கதை.
போட்டு ஒரு வருஷத்துல அது பிறகு குட்டி போடும்.
சரி சரி. இப்போ நீங்கள் நாங்கள் வரும்போது பார்த்தோம், நீங்கள் ஒரு கனவேர் போய் இந்த பண்டிகை பிடிச்சிட்டு வந்துட்டீங்க. உங்களுக்கு ஊர்ல அப்படி ஆதரவு இருக்கா? அப்ப தச்சமே ஒரு நண்பர்கள் ஆ அதானோ.
ஓ பிரச்சனை இல்லை. எல்லாரும் எல்லாரும் இப்போ எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கும். அடி சொல்லணும் அப்படின்னு இடத்த நிற்குது.
சரி சரி. ஊர்
இப்போ அங்கெல்லாம் இப்போ உங்கள்கிட்ட ஒரு சின்ன குட்டிகள் நின்ற தோட்டத்துக்கு தோட்டத்தை அப்போ நேற்று சொன்ன தோட்டம் இன்னொருத்த நிற்க பிடிங்கண்டாப்பலாம் இப்போ ரெண்டு ஒன்று பிடிச்சினாங்க.
ஆ சரி சரி சரி. இல்லை சில பேர் அதை அடிக்கிறது சாப்பிட்றது கடத்துறது அப்படி இல்லாம இங்க ஒற்றுமையா போய் கொண்டிருக்கு.
இப்படி இங்கே எங்கட ஊருக்கே பெருசா அப்படி ஒருத்தரும் இல்லை.
ஆ சரி சரி சரி.
அவ எங்க நின்றா சொல்லி நம்ம இன்னொருத்த நிற்க பிடிங்க அப்படி இல்லாட்டி அதெல்லாம் அதெல்லாம் பிடிச்சி கட்டி போட்டு தான் சொன்னேன், கட்டி கொண்டு போங்க.
ஆ அவையே பிடிச்சி கட்டினது எப்படி சும்மா சுகமா பிடிக்கலாமா இல்லாட்டி?
ஓ பிடிச்சி கட்டி போட்டு சொன்னேன். அது சாப்பாடு கூட நடுக போய் வர்றாங்க அந்த ஏரியாவுக்கு. பின்ன போனேன் தடம் வச்சு பிடிச்ச
ஆ தடம் வச்சா ஒரு கஷ்டமான வேலை தான் பன்றி வளர்ப்புன்றது.
ஓ நிற்கிறேன்.
ஆடு மாடு என்பதை விட பன்றி வளர்ப்பு கஷ்டமான வேலை.
அதை விட
ஆஹ் மற்றும் இந்த இது சம்பந்தம் வந்து இப்ப சுகாதாரங்கள் சம்பந்தமா பன்றி வளர்ப்பு என்ன?
அதான் இப்போ என்னடா இப்போ ஊர்மனை இல்லாமல் ஒரு இது இஞ்சால ஒதுங்குப்புறம் இஞ்சால காடு ஆக்கள் இல்லை.
ஓ இல்லை பார்க்கும்போதே இதோ அங்கே குடிமனை இல்லை.
அப்போ அது உண்டு. மற்றது சாப்பாடு அதான் நாரை வச்சு போடாமல் உடனே போடணும்.
ஆ சரி சரி.
அப்படி இல்லாட்டி இப்போ இந்தியா அங்கெல்லாம் பெரிய போய் சாதாரணமாக கட்டி மேட்சை போட்டு வளர்ப்பினோம். மேட்சை போட்டு வளர்த்தா அது பிரச்சனை இல்லை. பிட்டெல்லாம் கட்டி கட்டி
இப்ப எதிர்காலத்துல உங்களோட தொழிலை வந்து விருத்தி செய்யறதுக்குரிய ஆர்வம் இருக்கா?
சந்தை போடுறதுக்கு எவ்வளோ வசதி இருக்குதோ இருந்தால் நாங்கள் விருத்திப்படுத்தலாம்
ஆ சந்தை வாய்ப்பு பெறுகிற இடத்துல நீங்க விருத்திப்படுத்துவீங்க.
விருத்திப்படுத்தலாம். இல்லாட்டி
இதுக்கு யாருடைய ஆதரவாக இருக்கா? அதாவது சம்பந்தமான கால்நடைகள் சம் விலங்கு விற்பனை சம்பந்தமா?
இல்லை நாங்கள் டாக்டரோட கை இப்போ இப்பானே நாங்கள் ஸ்டார்ட் முடிஞ்சு தானே பெருசாக அப்படி ஒன்றும் இல்லை எங்களுக்கு.
ஆ சரி, எதிர்காலத்துல உங்களோட தொழில் வளரணும்னு நாங்களும் ஆசைப்படுறோம்.
ம் சரி
நீங்கள் வீதியில கண்டுட்டு கேட்ட போது மறுப்பு சொல்லாமல் எங்களுக்கு இந்த அனுமதியை தந்தீங்கள்.
ஆ சரி நன்றி.
உங்களுக்கு மிகவும் நன்றி.
ஓகே.
இதால
ஓ
திறந்து விட்டா தானே இந்த பெரிய வண்டியை கூட்டி போடுறேன் இல்லையா?
என்ன கட்டம்
இந்த புள்ளி உருப்படி எனக்கு அதான்.
அது அவர் இன்னும் போடல.
ஓ, இதால் வேற இல்லை, நல்ல இடம் தானே. இல்லை இல்லை, அதாவது பிறந்து ஒரு வாரமான குட்டிகளை நாங்கள் இப்போது பார்க்க போகின்றோம். கிட்டத்தட்ட இவருடைய பன்றி அதிகபட்சமாக ஒரு பன்றி வந்து பதினான்கு குட்டிகளை போட்டதாக என்றதாக சொல்கின்றார். இப்போது ஆகலும் குழந்தை பிள்ளை இன்னைக்கு தான் பார்ப்போம். யார் அம்மா? ஆ, அம்மா ஒதுங்கி நிற்கிறேன். நான் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் தான் பார்க்க நிற்கிறேன். இப்போ சின்ன பன்றிகளை பெரிய பன்றிகள் தாக்காதா? இப்போ சும்மா தான் பேரே சொல்றது என்ன, ஆக்களை பன்றி பன்றி என்று. அப்போ அதுகளுக்குள்ள ஒற்றுமை மனுஷருக்கு இல்லை.
ஓ, அதே பாரு வழியா வளர்த்தவன்டா, அது ஒன்றுமே செய்யாது.
ம்,
கிட்ட போனால் ஒன்றுமே செய்யாது.
அதான் இந்த அந்த கலர் வித்தியாசமாக இருக்குது எல்லாத்தையும் விட.
அதான் அந்த காட்டி பண்ணி இந்த சேப்பு காட்டு பண்ணி இருக்கு அது இந்த சேப்பு.
ஆ, இப்போ காட்டு பன்றி தான் அப்பாவா?
ஓ,
இல்லை, எல்லாமே ஒரே கலரில் இருக்குது, ஒரே வர்ணத்தில் இருக்குது. அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
அது கொஞ்சம் வித்தியாசமா.
அது ஒரு உயிரினம் தானே, அதுக்குள்ள நிறைய பாருங்க, கதைக்கினம், தடவினம், ஹெல்ப் பண்ணினம்.
ஓ,
எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களோ? ஓமோ. சில விட நாங்கள் புலவிட்டாலும் உங்களோட பேரை சொல்லி நாங்கள் பேசுகிறவ. ஆனால் உங்களை பார்த்தா ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கிறீங்க. மனுஷ பயிர்களை இப்படித்தான். மனுஷர் புலப்பட்டா பண்டி பண்டின்னு பேசுவாங்க. உங்களை பார்க்கும்போது எவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறீங்க.
வளர்த்துக்காரி தான் உள்ளுக்க விட்டு காலை வளர்த்து போட்டு உள்ளுக்க விட்டு. என்னடா செய்றீங்க?
வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள வேற முடியாது. வேற மாத்த போறாங்க.
அதில் அடிக்க தெரியும் அண்ணன் கூட பண்டிகை கொடுப்போமாங்க. ஓ ஓடி அடிக்காங்க. சின்ன குட்டியை பார்த்து வடிவ சின்ன குட்டி
என்ன வழி
நல்லா.
அங்கார அந்த துண்டா கட்டின நேரம் துண்டா இங்க கட்டிருக்க.
ஆமாம், யாரு
காலையில
அது என்னண்டா இதை பிச்சு நான் கட்டையில் முதல் அது கண்ணால இந்த சேறு காணையில் தானே.
மரத்தை போடுறது உள்ளுக்குள்ள கொண்டு தான்
வேற வேற மரத்தை போட்டு கீழே இறக்கும். அப்படி உள்ளுக்கு ஒன்று தான் வச்சுக்குவோம்.
இறக்கி உள்ள கொண்டு தான்.
என்ன?
இல்லை, அடுத்த வாரம்.